உலக மக்கள் அனைவருக்கும் ஃபாத்திமாவின் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. மக்களே, ஆதமுடைய மக்களே, கண்மணி நாயகத்தின் உம்மத்துகளே, அனைவரும் நலமா? அனைவரும் நலம் வாழ வேண்டும் என்று இறைவனிடம் தினம் தினம் துவா கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் ஃபாத்திமா பேசுகிறேன். மக்களே, நாம் Tholugei பற்றி பேசிக்கொண்டிருந்தோம். நான் எடுத்து வைத்த பதிவு வேறு. ஆனால் இன்று ஒரு பதிவை பார்த்தேன். ஒரு பதிவில் இரண்டு ஜமாத்தை சேர்ந்தவர்கள், இரண்டு ஜமாத்து, தௌஹீத் ஜமாத்து, அந்த இன்னொரு ஜமாத்தை சேர்ந்தவங்க ரெண்டு பேர் வந்து ஒரு பிரச்சனை வந்து ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் நீங்கள் தான் சரி, நாங்கள் சரியில்லை, நீங்கள் சரியில்லை, நாங்கள் சரியில்லை அப்படின்னு பேசுகிறாங்க. முதலில் Allah அந்த Islam மதத்தை, இதில் Islam நம்மளோட மதத்தை ரெண்டு பிரிவாக பிரித்தது யாருன்னு தெரியல. அதாவது நாங்கள் இப்படி நடந்துக்கிறோம், நீங்கள் இப்படி நடந்துக்கிறோம் பிரித்தது யாருன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சவங்க எனக்கு விளக்கத்தை தாங்க. அது எனக்கு முக்கியமான விஷயம் மக்களே. முதல்ல நான் கேட்டுக்கிறேன், தெரிஞ்சவங்க எனக்கு இந்த விளக்கத்தை தாங்க. ஏன் பிரிஞ்சது, ஏன் பிரிஞ்சது? ரசூலுல்லாஹ் வந்து நம்ம ஒரே இதைத்தான் நமக்கு சொல்லி தந்திருப்பாங்க. ஏன் பிரிஞ்சிச்சு? ரசூலுல்லாஹ் காலத்துக்கு அப்புறம் ஏன் பிரிஞ்சிச்சுங்கிறத வந்து எனக்கு முதல்ல எனக்கு அந்த விளக்கத்தை உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் மக்களே. நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு இதுக்கு விளக்கம் வேணும். இப்போ நான் என்ன பதிவை பார்த்தேன்னா, இப்ராஹிம் நபி சிறந்தவர்களா பெரியவர்களா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரியவர்களா சிறந்தவர்களா என்ற வாதம் ஓடிக்கொண்டிருக்கிறது. மக்களே, நீங்கள் அனைவரும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், இறைவனும் பார்த்து கொண்டிருக்கிறான். யாரை பற்றி பேசுவது? ரசூல்களை பற்றி பேசுவதா? இறைவன் படைத்த ரசூல்மார்களை பேசுவதற்கு யாருக்கு என்ன உரிமை இருக்கிறது? இதுதான் உங்களுக்கு வேதமா? இதை பேசுவதற்கு Allah உங்களை படைத்திருக்கிறான். எந்த நபி பெரியவர், எந்த நபி சிறியவர் என்று பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது? இறைவன் படைத்த நபிகள் நம் அனைவருக்கும் ஒன்றே. அனைத்து நபிகளும் நமக்கு ஒன்றே. Allah படைத்த நபிகள் அனைவரும் நமக்கு சீதேவிகள். அவர்களை பேசுவதற்கு யாருக்கும் எந்த தகுதியும் கிடையாது. மக்களே, நீங்கள் தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இவர்கள் பேசுவதை எப்படி கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? கொதிக்கவில்லையா? உங்கள் அனைவருக்கும் இரத்தம் கொதிக்கவில்லையா? எனக்கு இரத்தம் கொதிக்கிறது. இரவு பார்த்தேன், நான் தஹஜ்ஜத்தில் என்னால் நிம்மதியாக தொழுக முடியவில்லை. தஹஜ்ஜத் முழுவதாக 3 மணியில் இருந்து விடிய விடிய நான் அழுது கொண்டிருக்கிறேன். என் இறைவன் எனக்கு இறக்கி வைக்கிறான், நான் பேசுகிறேன். என் இறைவன் சொல்வதைத்தான் நான் பேசுவேன். என் இறைவனின் அனுமதியோடு தான் நான் பேசுவேன். Allah அவருடைய ரசூல்களை பற்றி பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஆலிம்களே, உலமாக்களே, உங்களை பேசுகிறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது சொல்லுங்கள். மக்களுக்கு நலவையை சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் ஆலிம்களின் கடமை. அதை விட்டுவிட்டு உங்கள் எப்படி நீங்க நடக்கிறீங்க, நாங்க எப்படி நடக்கிறீங்கன்னு பேசிட்டு வந்தது போக, இப்ப நபிகளை பற்றி பேசுற அளவுக்கு உங்களுக்கு அவ்வளவு தைரியத்தை தந்தது யார்? சைத்தானா? சைத்தான் பக்கம் போகிறீர்களா? சைத்தான் உங்களை வழிகெடுக்கிறானா? சைத்தானை சந்தோஷப்படுத்துகிறீர்களா? இப்ராஹிம் நபியை பின்பற்றி வாழுங்கள் என்று இறைவன் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு விருப்பத்தக்கவர்கள். அவர்களுக்கு அவர் மிக பெரியவர்கள். அவர்களுக்கு இப்ராஹிம் நபியை வந்து ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப மனமார்ந்த நேசிக்கக்கூடியவர்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்ராஹிம் நபியை. அவர்கள் நம்ம எனக்கு நல்ல பரக்கத்தை தா Allah என்று கேட்டவர்கள் அல்லாவிடம். அதையே நம்ம தொழுகையில் நாம கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ரசூலுல்லாவிற்காக. நீங்கள் எப்படி நீங்கள் அவர் பெரியவரா இவர் பெரியவரா என்று பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? உங்களை மேலே ஏறுவது பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீங்கள் இதை எடுத்து இந்த இவ்வளவு நாள் பேசிக் கொண்டிருந்தீர்கள், பொறுமையாக இருந்து பார்த்துக் கொண்டிருந்தேன் பாத்திமா. ஆனால் இனி என்னால் பொறுக்க முடியாது. என் எஜமானுக்காக நான் குரல் கொடுப்பேன். என் அரசனுக்காக யார் குரல் கொடுப்பது? என் மனம் கொதிக்கிறது. என் ரப்பு உலகத்தை உடனே பிரட்டி போட்டு விடுவான். அவனை கோபப்படுத்தாதீர்கள். தயவு செஞ்ச இறைவனை கோபப்படுத்தாதீர்கள். அவனை கோபப்படுத்த படுத்த படுத்தத்தான் உலக அழிவை மிக நெருக்கத்தில் கொண்டு வருவான். அவனை பொறுமையாளன், அவன் கருணையாளன், பொறுமையாளன். ஏன் அவனுடைய பொறுமையை சீண்டி பார்க்கிறீர்கள்? இறைவனை ஏன் கோபப்படுத்தீர்கள்? ஏன் இறைவனை எதுக்காக கோபப்படுத்துகிறீர்கள்? மக்களே, இது பேசுபவர்களை பார்த்துக் கொண்டு நீங்கள் எப்படி சும்மா இருக்கிறீர்கள்? மக்களே, உங்களுக்கு மனதை கைவிட்டு சொல்லுங்கள். ரசூல்களை பற்றி பேசுகிறார்களே, இப்படி பேசலாமா என்று உங்களுக்கு ஒருவருக்கு கூட தோன்றவில்லையா? அல்லாஹ்விடம் நாம் அவ்வளவையும் பெற்று, உணவை பெற்று, அனைத்தையும் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எஜமானுக்காக நாம் குரல் கொடுக்க கூடாதா? அல்லாஹ்வுக்கு பிடிக்குமா? யோசிச்சு பார்த்தீங்களா மக்களே? மக்களே, தயவு செஞ்சு சொல்லுங்க. என்னோட பதிவை நான் போடலை. இந்த பதிவை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு இதை பேச, எனக்கு Allah எனக்கு பேசுறதுக்கு அல்லாவே எனக்கு இறக்குவான். எனக்கு மனசுல அவன் தொழுகையிலே தருவான். இதை பேசுறதுங்கிறது வந்து என் எஜமானை தருவான். எதையாவது பேசிட்டு போட்டுன்னு நினைச்சீங்கன்னா நம்ம எப்படி அல்லாவுடைய உப்பு சாப்பிட்டுட்டு இருக்கோம், அரசனோட உப்பு சாப்பிட்டுட்டு இருக்க நமக்கு ரோசங்கிறது இல்லையா? அவன் தர உப்பு, அவன் தர உணவை சாப்பிட்டுட்டு இருக்க நமக்கு அவனுக்கு நன்றியோடு நடக்க முடியாதா? மக்களே, நாம தான் யோசிக்கணும். மக்களே, அவர்கள் பேசுறவர்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கலாமா? தடுக்காமல் பார்க்கலாமா? அதை உட்கார்ந்து பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் அதில் அந்த சபையில் உட்கார்ந்து அனைவரையும் கேட்கிறேன், அதை எப்படி உங்களால் பார்த்து கொண்டிருக்க முடிந்தது? அல்லாவுடைய ரசூல்களை பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? நீங்க யார் என்று கேட்பதற்கு உங்களுக்கு அந்த வாய் வரவில்லையா? யாருக்கு கேட்பதற்கு அந்த நாவு வரவில்லையா? எப்படி எப்படி அல்லாஹ் இப்படி நன்றி இல்லாம இப்படி வாழ்றீங்க? உலமக்களே, மக்களுக்கு எப்படி நன்மையை செய்ய வேண்டும், எப்படி நல்ல நல்ல செயல்களை செய்ய வேண்டும், அல்லாவை எவ்வளவு நேர்மையோடு வணங்க வேண்டும், எப்படி அல்லாவை வந்து நாம் அவனுடைய நற்செயல்களை அனைத்தையும் நம்ம சொல்லிக் கொடுத்து மக்களை நல்வழிப்படுத்துவதை விட்டுவிட்டு ரசூல்மார்களை இவர்கள் பெரியவரா அவர்கள் பெரியவரா என்று பேசுவதற்கு நீங்கள் யார்? நீங்கள் யார்? அதை பேசுவதற்கு நீங்கள் யார்? பணம் என்ற சைத்தான் உங்களை இந்த பாடுபடுத்துகிறதா? நாம் ஒரு சொற்பொழிவை போட்டால் அதற்கு நாம் வீடியோ ஏறும், நமக்கு பணம் கிடைக்கும் என்று அந்த எண்ணத்தில் போடுகிறீர்களா? சைத்தான் உங்களை வழிகெடுக்கிறான் அல்லவா? பணம் என்ற சைத்தான் எனக்கு முதலில் சைத்தானை வெறுக்க வைத்தது என் எஜமான். பணத்தை தான் முதலில் வெறுக்க வைத்தான். உலகத்தில் உள்ள ஆசைகளை வெறுக்க வைத்தான் என் எஜமான். ஏனென்று இப்பொழுது எனக்கு புரிகிறது. பணம் எது வேண்டாலும் செய்யும் என்று இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். அவன் அளித்த ஒவ்வொன்றும் என் நன்மைக்கு என்பதை நான் போக போக புரிந்து கொண்டிருக்கிறேன். அனைத்துமே என் நலவுக்கே என் அரசன் தந்திருக்கான் என்பதை நான் போக போக புரிந்து கொள்ள வைத்திருக்கிறான் என் எஜமான். மக்களே, இதை பார்த்து கொண்டு அவங்க அவங்க பேசுறாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம், போகாதீங்க. அல்லாஹ்வுக்கு நன்றி என்று வாழ்ந்துடாதீங்க. மக்களை நம்ம தான் குரல் எழுப்பணும். எஜமானுக்காக நம்ம தான் குரல் எழுப்பணும். அரசனுக்காக நாம தான் குரல் எழுப்பணும். அல்லாஹ் மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். உலகத்தை பெரட்டிடுவான். அவனுக்கு கோபத்தை அவனுக்கு கோபத்தை உண்டாக்குறவங்கள நீங்க தடுங்க மக்களே, தடுங்க மக்களே. எங்க ஜமாத்து நாங்க இப்படி நடப்போம், உங்க ஜமாத்து இப்படி நடப்போம் சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு போங்க. அதை பத்தி நீங்க அல்லாட்ட போய் பதில் சொல்லிக்கிறீங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனையே கிடையாது. நீங்க செய்யற தவறுக்கு அல்லாட்ட போய் நீங்க பதில் சொல்லியே ஆகணும். ஆனா அல்லாவை ரசூலுல்லாஹ் பத்தியும் பேசக்கூடாது. உங்களுக்கு எந்த தகுதியும் கிடைக்காது, எந்த தகுதியும் கிடையாது. நான் தடுப்பேன். நான் ஷஹீதுக்கு தயாராகத்தான் Allah என்னை இதற்கு இறக்கி வைத்திருக்கிறான். இதை பேசுவதற்கு என்னை ஷஹீதுக்கு தயார்படுத்தியே என் எஜமான் என்னை இறக்கி வைத்திருக்கிறான். எதற்கும் நான் பயப்பட மாட்டேன். என் அரசனுக்காக நான் குரல் கொடுப்பேன். உலமாக்களை Allah பெரிய இடத்தில் வைத்திருக்கிறான். உங்களை ரொம்ப நேசிப்பவன் இறைவன். உலமாக்களை மிகவும் நேசிப்பவன் இறைவன். உலமாக்கள் என்பது மிக பெரிய இடம். அதை எவ்வளவு கஷ்டப்பட்டு அதை நீங்கள் எடுக்கிறீர்கள் என்பது Allah உங்கள் மீது நிறைய நேசத்தை வைத்திருப்பான். நீங்கள் இவ்வாறு தவறு செய்தால் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு கோபம் வரும். உலமாக்களே, நல்ல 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 நேரத்தோடு சொல்கிறேன், இந்த மாதிரி பேசுவதை விட்டுவிடுங்கள். இதை பேசாதீர்கள். பேசினீர்கள் என்றால் இறைவனின் கோபத்துக்கு ஆளாவீர்கள். உங்களுக்கு அல்லாஹ்வுடைய கோபம் இறங்கும். தயவு செஞ்சு இந்த பேச்சுக்களை விட்டுவிடுங்கள், விட்டுவிடுங்கள், தயவு செஞ்சு விட்டுவிடுங்கள். மக்களே, மக்களே, நீங்கள் அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். தயவு செஞ்சு அனைவரும் குரல் கொடுக்க வேண்டும். என்னால் இருக்க முடியவில்லை. என் எஜமானையும் என் ரசூல்களை பற்றி பேசுவதை பார்த்து கொண்டு என்னால் இருக்க முடியாது, என்னால் இருக்க முடியாது.
இத்துடன் முடிவுகின்றது. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். பாய் மக்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு.